Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி வந்து ஒரு ஹாப்பி நியூஸ் தான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் நிறைய பேர் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜையை வந்து வீட்டில் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அவங்கள நானும் ஒருத்தி. நான் வந்து போன வருஷம் நவம்பர்லேருந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நான் செஞ்சிட்ருக்கேன். என்னுடைய பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் வச்ச கோரிக்கை வந்து ஒரு ஆறு மாதம் கழித்து எனக்கு வந்து இப்போ வந்து நிறைவேறியிருக்கு. அது என்ன அப்படின்னா, ரொம்ப நாள் வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் முன்னாடி வந்து என்னுடைய என்கேஜ்மெண்ட்டுக்கு என் ஹஸ்பண்ட் போட்ட ரிங் வந்து நான் வந்து அடமானம் வச்சுருந்தேன். ஸோ அதை வந்து நான் இப்போ வந்து மூட்டியிருக்கேன். இது வந்து எனக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருக்குது. ஏன் அப்படின்னா, நம்மளை மாதிரி சாதாரண மிடில் கிளாஸ் பீப்புள்ஸ் வந்து இப்போ ஒரு நகை வாங்கவும் முடியாது. ஆல்ரெடி வச்சுருக்கிற நகையும் நம்மளால் மூட்ட முடியாமல் நிறைய பேர் கஷ்டப்பட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இந்த சுச்சுவேஷனில் வந்து எனக்கு இருக்கிற இந்த பண நெருக்கடி, இந்த ப்ரெஷர், இதெல்லாத்துலேயுமே நடுவில் எனக்கு இந்த நகை வீட்டுக்கு வந்தது அப்படின்றது அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் உண்மையாமே எனக்கு வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜையில் நான் வச்ச வேண்டுதல் தான் இது. ரொம்ப மனமுருகி நான் வந்து கடவுள்கிட்ட வந்து என்னுடைய வேண்டுதல் வைப்பேன். எப்படியாவது நகையை நிறைய வச்சுருக்கோம், அதில் ஏதாவது எனக்கு ஒரு வழிகாட்டு, கொஞ்சம் கொஞ்சமாக என்னுடைய நகை வந்து வீட்டுக்கு வரணும் இப்படின்ட்டு சொல்லிட்டு நான் ரொம்ப உருக்கமாக நான் வந்து ப்ரேயர் பண்ணியிருந்தேன். அதாவது இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா, இப்போது நம்ம நினச்ச வேண்டுதல் நமக்கு உடனே நடந்துராது. அது வந்து நிறைய பேர் வந்து அந்த மாதிரி எதிர்பார்ப்பாங்களான்னு எனக்கு தெரியல. ஆனால் அப்படி எதிர்பார்க்குறவங்களா இருந்தால் அப்படி எதிர்பார்க்காதீங்க. இது எப்படி அப்படின்னா, இப்போ நம்ம எக்ஸாம் எழுதுவோம். எக்ஸாம் எழுதிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரிசல்ட்டு நம்ம எழுதின பேப்பரை திருத்தி நமக்கு ரிசல்ட்டு கொடுக்கறதுக்கு எப்படியும் ஒரு ரெண்டு மாதம் ஆகும். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தர மனுஷனோட பிரார்த்தனையும் நம்ம வச்ச அந்த பிரார்த்தனையை முன் வச்ச உடனே அது நமக்கு வந்து நிறைவேறிடாது. அதுக்கு கடவுள் நமக்கு கண்டிப்பாக டைம் கொடுக்கணும், கொடுப்பாரு. அந்த ஒரு ப்ரேயர் வந்து நமக்கு நிறைவேறதுக்கு அவர் வந்து ஒரு பீரியட் வந்து நமக்கு கண்டிப்பாக எடுத்துப்பார், ஒரு கேப் விடுவார் நம்மளுடைய வேண்டுதலை. ஏன்னா அவர் எத்தனையோ பக்தர்களோட வேண்டுதலை வந்து அவர் கேட்டுட்ருப்பார். ஸோ அதில் நம்மளோட வேண்டுதலும் அவர் கேட்பார். பட் வந்து இவ்வளோ டைம் கேப் எடுக்கும் கண்டிப்பாக ஒவ்வொருத்தருக்குமே. அதனால் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, எல்லாருமே இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுங்க. அது ஒவ்வொருத்தரோட குடும்பத்துக்கு ரொம்ப நல்லது. பசங்க படிப்பு விஷயத்துலேருந்து நமக்கு ஒரு இன்கம், நம்ம ஒரு சொந்த வீடோ இல்லை நம்மளுடைய பண கஷ்டமோ எது தீரணும் அப்படின்னாலும் நம்ம வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்சோம் அப்படின்னா அது கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அது எந்த ஒரு பிரார்த்தனையாக இருந்தாலும், ஆனால் அது நியாயமாக இருக்கணும், அவ்வளோதான். ஸோ இதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நான் ரொம்ப மனசார ஆர்வமாக நான் உங்ககிட்ட வந்து இதை ஷேர் பண்ணியிருக்கேன். பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக செய்யுங்க. எல்லாருக்குமே வந்து வாழ்க்கையில் வந்து கடவுள் வந்து வழிகாட்டுவார் அப்படின்றத நான் வந்து ரொம்ப மனசார முழுக்க முழுக்க நான் நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.